தமிழை சென்னை உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, மதுரை உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, Tamilnadu டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்று உண்ணாநிலை போராட்டத்தை சமூக செயல்பாட்டாளர்களும் இளைஞர்களும் வழக்குரைஞர்களும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இரண்டாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்கின்றது. அரசியல் சட்டம் 348(2) என்ற பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுடன் மாநில அலுவல் மொழியை ஆங்கிலத்துடன் சேர்ந்து அம்மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் அலுவல் மொழியாக்க வகை செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றார்கள். ஆனாலும் கடந்த 8 ஆண்டுகளாக Tamilnadu அரசாங்கம் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாமல் அப்படியே கிடப்பில் போட்டுள்ளது. ஒன்றிய அரசாங்கம், ஒன்றிய பாஜக அரசாங்கம் தெளிவாக உள்ளது. அதற்கு முன்னால் அரசாண்ட காங்கிரஸ் அரசாங்கம் தெளிவாக உள்ளது. India வை பொறுத்தவரை இந்தியை ஒரு ஆதிக்க மொழியாக மட்டுமல்ல, அலுவல் மொழியாக வைப்பதன் மூலமாக இந்த நாட்டில் உள்ள பல்வேறு தேசிய இனங்களின் மொழிகள், அது அசாமியாகட்டும் அல்லது குஜராத்தி ஆகட்டும் அல்லது ஒடிசி ஆகட்டும், இதை போன்று மராட்டியமாகட்டும், இந்த மாதிரி பல மாநிலங்களில் உள்ள மொழிகள், தெலுங்காகட்டும், கன்னடமாகட்டும், தமிழாகட்டும், தமிழை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த தேசிய இனங்களுடைய மொழிகளெல்லாம் பயன்பாட்டில் இல்லை என்றால் காலப்போக்கில் இந்த மொழிகளெல்லாம் யுனெஸ்கோவில் மறைந்து போன மொழிகள் என்ற பட்டியலில் போய் சேர்ந்துவிடும். ஒரு மொழியானது நம் உணர்வோடு சம்பந்தப்பட்டது. ஒரு இனத்தினுடைய அடையாளம், ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம் என்று மட்டும் நாம் பார்த்துவிட்டு பேசாமல் இருக்க முடியாது. இந்த மொழியானது இன்று ஒரு விற்பனை பண்டமாகிவிட்டது. விற்பனை பண்டத்திற்கென்று ஒரு சந்தை இருக்குமானால்தான் அந்த மொழியினுடைய பயன்பாடு சரியான முறையில் போகவில்லை என்றால் அந்த மொழியினுடைய பயன்பாட்டை எந்த மொழி அந்த வணிகத்திலும் அலுவலகத்திலும் ஆட்சியிலும் மேலோங்கி நிற்கிறதோ அந்த மொழி மட்டுமே நிற்கும். மற்ற மொழிகள் காலப்போக்கில் மறைந்துவிடும். இதை நாம் கடுமையாக எதிர்த்தாக வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் தமிழுக்கென்று ஒரு வளர்ச்சி உண்டு. தமிழ் என்பது உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்கள் பேசுகின்ற மொழியாக உள்ளது. அவர்கள் தமிழை தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்பிக்கின்றார்கள். வேறு நாடுகளில் இருந்தாலும் திருக்குறளையும் மற்ற இலக்கியங்களையும் படிக்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார்கள். சிங்கப்பூரிலோ அமெரிக்காவிலோ கனடாவிலோ ஈழத்திலோ இதை போல ஒரு பெரிய அளவில் தமிழ் மக்கள் விரிந்து பரந்து இருக்கின்றார்கள். இவர்களிடையே ஒரு ஒரு Tamilnadu ஐ பொறுத்தவரை, தமிழ் மொழியை பொறுத்தவரை இனபூர்வமாக பார்க்கின்ற ஒரு கருத்தாக்கம் இருக்கலாம். அவர்களுக்கென்று பயன்பாட்டுக்கு அந்த மொழி அங்கே பயன்படுவதில்லை. அவர்கள் எந்தெந்த நாட்டில் இருக்கின்றார்களோ அந்த மொழிதான் அவர்களுக்கு வேலைக்கு தேவைப்படுகின்றது. எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த இந்தி ஆதிக்கம் ஒரு வழக்காடு மன்றத்தில் இருக்குமானால் ஏன் ஆங்கிலத்தில் தானே பேசுகின்றார்கள் என்று நாம் நினைக்கலாம், நீங்கள் கூட நினைக்கலாம். ஆங்கிலம் வழக்காடு மொழியாக இருப்பது போய் எதிர்காலத்தில் இந்தியே ஒரு வழக்காடு மொழியாக வரக்கூடிய ஆபத்தும் இருக்கின்றது. பிரிட்டிஷ் காலம் தொடங்கி இந்த வழக்கறிஞராக இருந்தவர்களெல்லாம் உயர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள், மேல்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்களாக இருந்தாலும் மேல்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், அங்கே உயர் ஜாதியைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள். இது மாறியுள்ளது. சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த அடித்தட்டைச் சேர்ந்த மாணவர்களெல்லாம் அரசு சட்டக்கல்லூரியில் பயின்று இன்று வழக்கறிஞராக பணியாற்ற வருகின்றார்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக சவாலாக இருப்பது ஆங்கில வழியில் உரையாடுவது வழக்காடு மன்றத்தில். நம் வழக்கறிஞர் ரத்தினம் ஒரு ஏற்பாடு செய்து நானும் பேராசிரியர் திருமாவளவனும் வழக்கறிஞர்களுக்காக வகுப்பெடுக்க அர்மீனியன் தெரு, அரண்மனைக்கார தெருவில் நாங்கள் வகுப்பெடுக்க சென்றிருக்கின்றோம். என்ன வகுப்பென்றால் நான் ஒரு மோட்டிவேஷன், உந்துதல் தரக்கூடிய உரையாற்றினால் பேராசிரியர் திருமாவளவன் ஆங்கில வகுப்புகள் நடத்தியிருக்கின்றார். பேச்சு ஆங்கிலம், பேச்சு ஆங்கிலம் என்பது வேறு, எழுத்து ஆங்கிலம் என்பது வேறு. இந்த பேச்சு ஆங்கில வல்லமை உள்ளவர்கள் மிகப்பெரிய கார்ப்பரேட் லா ஃபர்ம் என்பார்கள். பன்னாட்டு சட்ட ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கோடி கோடியாக சம்பாதிக்கின்றார்கள். நம்முடைய சாதாரண குடும்பத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவனோ, பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவனோ, மிக பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவனோ, பழங்குடியின மாணவனோ India முழுவதும் ஒரு வழக்கறிஞராக வருவார் என்றால் அவர் தன்னுடைய தாய்மொழியில் பேசுகின்ற வாத திறமையை ஒழிக்கின்றது ஆங்கில வழியாக பேசுகின்ற வாத திறமை. இதை எதிர்த்து ஒரு மொழி ஆதிக்கம் என்பது எந்த அளவிற்கு இந்த உயர்நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இந்த இடங்களிலெல்லாம் இந்தி பேசுகின்ற சில மாநிலங்கள் மட்டும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை அனுமதித்துவிட்டு மற்ற மாநிலங்களில் அனுமதிக்காமல் இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி என்பது திட்டமிட்டு செய்யப்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இது நடக்கவில்லை. எனவே இந்தி என்பது எல்லா வகையிலும் உள்ளே நுழையக்கூடிய ஒரு ஆபத்தையும் இதில் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழுக்காக நாம் வாதாடுகின்ற அதே நேரத்தில் பாஜகவினுடைய மொழி ஆதிக்கத்தையும் எதிர்த்தாக வேண்டியிருக்கின்றது. இந்த சட்டக்கல்வியானது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவெல்லாம் வருகின்ற காலகட்டத்தில் முழுமையாக மாறப்போகின்றது வழக்காடுகின்ற வழக்கறிஞர்களுடைய வேலையும் அவர்களுடைய தொழிலும். உலக வர்த்தக கழகம், அப்புறம் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் போன்ற அமைப்புகளில் செயற்கை நுண்ணறிவு எந்த வகையில் பாதிப்புகளை உருவாக்க போகிறது என்பதில் வழக்குரைஞர்கள் அவர்கள் சம்பந்தப்பட்டும் விவாதம் நடந்திருக்கின்றது. எல்லாவற்றிலும் செயற்கை நுண்ணறிவும் ஆங்கிலமும் சந்தைக்கேற்ற மொழியும் வருகின்ற காலகட்டத்தில் நாம் ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கின்றது என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த உண்ணாநிலை போராட்டத்தினுடைய வெற்றியானது முதல் கட்டமாக இருக்கும். ஆனால் இதோடு சேர்ந்து மொழியை விற்பனை பண்டமாக்கி அந்த மொழி எங்கே விற்பனை சந்தைக்கு உள்ளதோ அதை மட்டும் வளர்ப்பது, அதற்கு நிதியை ஒதுக்குவது என்ற ஒன்றிய அரசினுடைய போக்கை எதிர்த்தாக வேண்டி இருக்கிறது. மாநில அரசாங்கம் தன்னுடைய உரிமைகளுக்காக வீதியில் இறங்கி போராட வேண்டும். மாநில கட்சிகள் Tamilnadu டை பொறுத்தவரை இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆண்டிருக்கின்றன. இரண்டு கட்சிகளும் மாநில உரிமைக்காக வீதியில் இறங்கி போராடினால் தவிர அவர்கள் என்ன தேர்தலில் வெற்றி பெற்றாலும் மாற்றங்களை கொண்டு வர முடியாது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.